வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம லைலான் ஜவ்வரிசி வச்சு எப்படி உப்புமா செய்கிறதுன்னு நான் காமிக்கிறேன். இது குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். இது வந்து சேட்டு கடையில் நிறைய கிடைக்கும். இந்த ஜவ்வரிசியை வாங்கிட்டு நமக்கு ஒரு கிளாஸ்னால் இந்த மாதிரி எடுத்துகிட்டு இது ஊற வச்சது ஒரு 3 ஹவர்ஸ் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சா இப்படி ஆகும். என்னென்ன போட்டு ஊற வைக்கணும்னா தயிர், கொஞ்சம் உப்பு, கொஞ்சோண்டு பச்சரிசி போட்டு ஒரு கழுவு கழுவிட்டு இப்படி ஊற வைக்கணும். ஊற வச்சது ரெடியாக இருக்கா? அதுக்கப்புறமா பச்சை பருப்பு, நம்ம வந்து கொஞ்சம் நிறைய பச்சை பருப்பு போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதை பாதியாக வேக வைக்கணும். இப்படி வேக வச்சுருக்கேன் பாருங்கள். வேக வச்சு நம்ம எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா ஒரு 3 காஞ்ச மிளகா, கொஞ்சோண்டு தேங்காய் இப்படி துருவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம எப்படி செய்ய போகிறோன்றதை பார்ப்போம். வாங்க, அடுப்பத்தை வச்சு வடை சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா காஞ்சிடுச்சு. இப்போ கடுகு போட்டேன். கடுகு போட்டதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற கடலைப்பருப்பும் காஞ்ச மிளகா போட்டு இதை இப்போ வதக்கணும். லைட்டாக வதக்கிட்டு இதுக்கு கொஞ்சோண்டு நம்ம சால்ட்டு போடணும். அதில் கொஞ்சம் ஊற வச்சுருக்கோம் போட்டு கூட நம்மளும் கொஞ்சம் போடணும். போட்டுட்டு இப்படி இது கலந்ததுக்கப்புறமா ஜவ்வரிசி போட்டுட்டோம். ஜவ்வரிசியை போட்டுட்டு அடுப்பை சிம் பண்ணிடணும். இப்போ இது வேகுது பாருங்கள், உங்களுக்கு தெரியும் பாருங்கள். அப்படியே அந்த இது எப்படியாவது பாருங்கள், அப்படியே மாறுதா? ரொம்ப ப்ராசஸ் ரொம்ப பெரிய விஷயம்லாம் கிடையாது, இது சீக்கிரம். அவ்வளோதான், வெந்துருச்சு. உங்களுக்கு நல்லா தெரியும். அப்படியே உடையுது பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. ஒரு 3-4 ஹவர்ஸ் நல்லா வச்சோம்னா அப்படியே ஊறிடும். தெரியுதா? இப்போ இது இப்படி 2 நிமிஷம்தான் இதோடைய வேலை. இந்த ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக தயிர் போடணும். இல்லைன்னா இந்த ஸ்மெல்லு பசங்களுக்கு ரொம்ப பிடிக்காது, தயிர் ஸ்மெல்லு. அதனால் லைட்டாக மோர் மாதிரி கலந்துட்டு தயிரை போடணும். இதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருக்கிற பச்சை பருப்பு இந்த பாருங்க. ஓகேவா? எப்படி இருக்குது பாருங்க.
இதை நல்லா கிண்டணும். அது அப்படியே அடுப்பில் இருக்கணும். இருக்கும்போது அப்படியே காரத்துக்கு வேணும்னா மிளகுத்தூள் போட்டுக்கலாம். ஸோ நான் காரத்துக்கு கண்டிப்பாக மிளகுத்தூள் போட்டுப்பேன். இப்போ முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான். தேவையான தேங்காய், ரொம்ப தேங்காய் போடக்கூடாது, லைட்டாக இதை மிக்ஸ் பண்ணிட்டா முடிஞ்சிடுச்சு. நான் டிஸ்பிளே பண்ணி காமிக்கிறேன். உப்புமா டிஸ்பிளே பண்ணியாச்சு. இது ரொம்ப வயிறு வலி, நமக்கு ஸ்டொமக் அப்செட்டாக இருந்துச்சுன்னா கம்பல்சரி இந்த மாதிரி காரம் எல்லாமே கம்மியாக சாப்பிட்டோம்னா வயிறு புண்ணு ஆற்றும். ஜவ்வரிசி நம்ம வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.